Hi friends, welcome to M M S T N P S C Academy. Group two group ஃபோருக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்களா? நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கும்போது ஹெட்ஃபோன்ஸோட இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு இது ஒரு நல்ல ரீகாலாக இருக்கும். சிக்ஸ்த்தோட சோஷியல் சயின்ஸ் அண்டு மேத்ஸ் பற்றி தான் இதிலிருந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யார்? அரசியல் நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் யார்? ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியல் அமைப்பு எப்போது அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு. குறிக்கோள் தீர்மானம் கொண்டு வந்தவர் மற்றும் அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஜே நேரு, டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அரசியல் அமைப்பு வரைவு குழு எப்போது யார் தலைமையில் அமைக்கப்பட்டது? பி ஆர் அம்பேத்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தொம்போது. அரசியல் நிர்ணய சபையின் சின்னம் யானை. சட்ட ஆலோசகர் பி என் ராவ். சட்ட செயலாளர் ஹெச் we are Iyengar. தலைமை வரைவாளர் S N Mukherjee. So answer வந்து பார்த்தீங்கன்னா ஏ. இந்தியாவில் அதிக மழை பெய்யும் பகுதி எது? சிரபுஞ்சி. தேசிய வாக்காளர் தினம் ஜனவரி இருபத்தி ஐந்து. இந்திய அரசியல் அமைப்பில் மொழிகள் எத்தனையாவது அட்டவணையில் வைக்கப்பட்டுள்ளது? செம்மொழிகளில் பொருந்தியுள்ளவை தமிழ் ரெண்டாயிரத்தி நாலு, கன்னடம் ரெண்டாயிரத்தி எட்டு. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ அண்ட் பி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள மொழிகளின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு. மோகினியாட்டம் டேஷ் மாநிலத்தின் செவ்வியல் நடனமாகும். கேரளா. சிந்து சமவெளி மக்களின் காலம் வெண்கல காலம். மொகஞ்சதாராவிற்கும் மெசடோமியாவிற்கும் இடையே ஏற்பட்ட வணிகம் குறித்து கூறும் கல்வெட்டு யூனிஃபார்ம். சிந்து சமவெளி மக்களுக்கு தெரியாதவை குதிரை மற்றும் இரும்பு. இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம் லோத்தல். மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடித்து பயன்படுத்திய உலோகம் செம்பு. முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் ஹரப்பா. பூசாரி சிலை எதில் அடையாளம் காட்டப்படுகிறது? மொகஞ்சதாரோ. ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். இந்தியாவின் தென்கோடி முனை இந்திரா முனை. இந்திய கடற்கரையின் மொத்த நீளம் தீவு கூட்டங்களையும் சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கிலோமீட்டர். பொறுத்துக. மேற்கு மக்ரான் கடற்கரை சட்காஜென்டர், வடக்கு ஷார்டுகை, கிழக்கு ஹாகர் ஹாகர், தெற்கு டைமாபாத். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. இந்தியாவின் உயரமான சிகரம் எது? காட்வின் ஆஸ்டின். இந்தியாவின் உயரமான பீடபூமி எது? திபெத் பீடபூமி. உலகின் முதன் முதலில் விலங்குகளுக்கு மருத்துவமனை அமைத்த பேரரசர் அசோகர். எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு நாகரிகத்தின் தோற்றம் ஏற்பட்டது? ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் முறை இன்றளவும் தமிழகத்தில் எங்கு பின்பற்றப்படுகிறது? நீலகிரி. உலகின் நீண்ட மலைத்தொடர் ஆண்டீஸ். பாறை ஓவியங்கள் நீலகிரி மாவட்டத்தில் எங்கு காணப்படுகிறது? கரிக்கையூர். மனிதனின் முதல் அறிவியல் கண்டுபிடிப்பு கற்கருவி. பழைய கற்கால கருவிகள் கிடைத்த பிம்பெட்கா குகை அமைந்துள்ள மாநிலம் மத்திய பிரதேசம். முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? சுமேரியர்கள்.
லாகூரிலிருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் பொருட்டு நிலத்தை தோண்ட சுட்ட செங்கற்கள் எப்போது அறியப்பட்டது? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு. மெகர்கல் எந்த ஆற்று பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது? போலன். ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை எங்கு அமைந்திருந்தது? மதுரை. கடைக்கால சங்கத்தில் தமிழ் பணி செய்த புலவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தி ஒன்பது. முட்டாள்களின் தங்கம் என அறியப்படுவது சல்பைட் பைரைட். பூம்புகார் துறைமுகம் எந்த நகருக்கு அருகே அமைந்துள்ளது? மயிலாடுதுறை. கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் ராஜசிம்மன். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று புகழ்ந்தவர் திருநாவுக்கரசர். ஆண்டுக்கு ஆண்டுக்கு ஆறு into two by three percentage தனி வட்டி விகிதத்தில் ஆறாயிரம் கடன் வாங்கினால் ஒரு வருடம் ஆறு மாதத்திற்கு எவ்வளவு தொகை திரும்ப கட்டினால் கடன் அடையும்? அப்போ ஒரு வருஷம் அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி அறநூறுரூவா பே பண்ணணும். குறிப்பிட்ட தனி வட்டி விகிதத்தில் எட்நூறானது மூன்று ஆண்டுகளில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாக உயர்கிறது. தனி வட்டி விகிதத்தை நான்கு பர்சன்டேஜ் அதிகரிப்பதனால் மூன்று ஆண்டுகளுக்கு பின் எட்நூறின் மதிப்பானது எந்த தொகையாக மாறும்? ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ரூபாய் நாலாயிரமானது நாலு ஆண்டுகளில் ஐந்தாயிரம் ஆகிறது எனில் கணக்கிடப்பட்ட தனி வட்டி விகிதம் யாது? ஆறேகால் பர்சன்டேஜ். ஒரு தொகையானது இரண்டு ஆண்டுகளில் தனி வட்டி விகிதத்தில் சேமிக்கப்படுகிறது. அதே தொகை மூணு பர்சன்டேஜ் அதிகமான தனி வட்டி விகிதத்தில் சேமிக்கப்பட்டால் முன்னூறு அதிகமான வட்டி கிடைக்கும் எனில் சேமிக்கப்படும் தொகை என்ன? ஐந்தாயிரம். எட்நூறானது தனி வட்டி விகிதத்தில் மூன்று ஆண்டுகளில் தொள்ளாயிரத்தி இருபது ஆகிறது. அதன் வட்டி விகிதம் மூன்று பர்சன்டேஜ் அதிகரிக்கப்படும் போது அதே அசலானது மூன்று ஆண்டுகளில் ஆகும் தொகை என்ன? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. சாதாரண வட்டிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தொகையானது மூன்று ஆண்டுகளில் அறுநூத்தி தொண்ணூறாகவும் ஐந்து ஆண்டுகளில் எழுநூத்தி ஐம்பதாகவும் முதிர்ச்சி அடைகிறது எனில் அந்த தொகை அறுநூறு. ஒரு தொகைக்கு மூன்று ஆண்டுகளில் பத்து பர்சன்டேஜ் வட்டி விகிதத்தில் கிடைக்கும் கூட்டு வட்டி முன்னூத்தி ஒன்று எனில் அதே தொகைக்கு அதே காலத்திற்கு அதே வட்டி விகிதத்தில் கிடைக்கும் தனி வட்டி எவ்வளவு? முன்னூறு. பதினாலு பர்சன்டேஜ் தனி வட்டி விகிதத்தில் ஆயிரத்தி நானூறானது அஞ்சு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு முதல் பத்தொன்பது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வரை முதலீடு செய்யப்பட்டால் கிடைக்கும் மொத்த தொகை எவ்வளவு? ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளி இருபது. ஆண்டுக்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் தனி வட்டி விகிதத்தில் முதலீடு செய்த ஒரு தொகை அதன் மதிப்பில் ஐம்பது பர்சன்டேஜ் அதிகமாக பிடிக்கும் காலம் நான்கு. ஒரு குறிப்பிட்ட தனி வட்டி விகிதத்தில் மூன்று ஆண்டுகளில் ஆயிரமானது ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஆகிறது. மூணு பர்சன்டேஜ் கூடுதலாக வட்டி வீதம் இருப்பின் தற்போதைய மொத்த மதிப்பு என்ன? ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். அடுத்த ஆண்டில் ஏழு பர்சன்டேஜ் பெருகுமானால் ரெண்டாயிரத்தி பதினாலில் மக்கள் தொகையை காண்க.
ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. ஒரு தொகை தனி வட்டியில் இருபது வருடங்களில் இரு மடங்காகிறது எனில் வருடத்திற்கான வட்டி வீதமானது ஐந்து பர்சன்டேஜ். ஒருவர் ஒரு வருடத்திற்கு வட்டியானது நாலு பர்சன்டேஜ் வீதத்தில் எட்நூறும் ஐந்து பர்சன்டேஜ் வீதத்தில் எழுநூறும் ஒரே காலத்தில் கடனாக பெறுகிறார். ரூ இருநூத்தி அறுபத்தி எட்டை மொத்த வட்டியாக திருப்பி அளிக்கிறார் எனில் அவர் பெற்ற கடன் தொகையின் கால அளவு எவ்வளவு? கால அளவு நான்கு வருடம். பின்வரும் நான்கு எண்களில் பொருந்தாதது எது? One forty four. ஒரு தொகையானது பன்னெண்டு சதவீத வருட வட்டி விகிதத்தில் ஒரு குறிப்பிட்ட வருடங்களில் இரட்டிப்பாகின்றது எனில் வருடங்களின் எண்ணிக்கை காண்க. எட்டு. Thanks for வாட்சிங்.